உங்களுக்கு வந்து பேன் எப்போ வரும்னா கோழிகளுக்கு மழை காலத்தில் வந்து அடைக்கோழிகளுக்கு மெயினாக வந்துடும். நார்மலாக ஒரு கோழிக்கு பேன் இருக்குன்னா சிம்பிளாக சொல்கிற கேளுங்க. பூட்டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது, டிஸ்பிளேல போடுறேன். அந்த பூட்டாக்ஸுங்கிற மாட்டு ஈ மருந்து இருக்குது. அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 1 லிட்டர் தண்ணியில் 1 ml கலந்துருங்க. கலந்து அந்த கோழியை தலையை மட்டும் உள்ளே வைக்காமல் முக்கி நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டி விட்டு வெளியில் விட்டுருங்க. சரிங்களா? அப்புறம் ஒரு 2 மணி நேரம் ஆகி அந்த கோழியை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேய்ச்சலில் விட்டுருங்க, ஒன்றும் பண்ணாது. இது வந்து வெளி மேய்ச்சல் இருக்கக்கூடிய கோழிகளுக்கு இது பொருந்தும். சரிங்களா? ஒரு முறை விட்டாலே உங்களுக்கு அந்த பேன் முறை இறந்துடும். உங்கள் பண்ணையில் இருக்க எல்லா கோழிகளுக்கும் வெளி மேய்ச்சல் இருக்க கோழிகளுக்கும் பேன் தான் இது பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம அடைக்கோழிகளுக்கு பேன் இருந்தால் எப்படி பண்ணலாம்னா, இப்போ இதே மாதிரி நீங்கள் பூட்டாக்ஸோ இல்லை வேறு ஒரு மருந்தை போட்டு அடைக்கோழிகளை வந்து நீங்கள் மருந்தை யூஸ் பண்ணக்கூடாது. நோட்டிக்ஸ்னு ஒரு பவுடர் இருக்குது, பேன் மருந்து, அதை கூட போடுவாங்க. ஆனால் அடைக்கோழிகளுக்கு இது எதுவுமே போடக்கூடாது. நோட்டிக்ஸ் அது பேன் மருந்து தான். வெளியில் மேய்ச்சல் இருக்க கோழிகளுக்கு பேன் இருந்தால் நோட்டிக்ஸ் பவுடர் அடிச்சு விடுங்க, ஓரளவுக்கு கிளியர் ஆகும். உனி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணால் போரான் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதை வந்து தலையில் கண்ணுக்கிட்ட தான் மெயினாக இருக்கும். ஒரு 2 சொட்டு தலையில் விட்டிங்கனாலே அந்த உனி பூரா மறைஞ்சிரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உனிக்கு வந்து போரான்ங்கிற ஒரு சொல்யூஷன், பேனுக்கு வந்து நோட்டிக்ஸ்ங்கிற பவுடர் வந்து சும்மா உடம்புல அப்படியே பவுட்ரு மாதிரி அடிச்சு விடணும், தூவி விடணும். ப்ளஸ் வந்து மாட்டு ஈ மருந்தை வந்து பூட்டாக்ஸுங்கிறத வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml ஊற்றி கோழிகளை தலையை மட்டும் உள்ளே நினைக்காம உள்ளே கொண்டு போகாமல் வாயில் குடிக்க விடாமல், சரிங்களா, உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சி விட்டு வெளியே காய விட்டு கோழி விட்டுடலாம். சரிங்களா? இது அடைக்கோழிகளுக்கு என்ன பண்ணணும்னா ரொம்ப மெயின் வந்து இந்த மருந்து எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அடைக்கோழி இருக்குன்னா அந்த பேன் இருக்க அடைக்கோழியை மட்டும் நீங்கள் எடுத்து அப்படியே கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் அந்த கோழியை வந்து நீங்கள் என்ன பண்ணால் தண்ணியில் சும்மா வெறும் தண்ணியில் நல்லா குளிப்பாட்டிடணும். வெயில் நேரத்தில் குளிப்பாட்டி நல்லா குளிக்க வச்சுட்டு அந்த கோழியை கொண்டு போய் என்ன பண்ணீங்கன்னா நீங்கள் வெயிலில் காய வைக்கணும். நல்லா குளிப்பாட்டிடணும். பேன் இருந்தால் நல்லா வெறும் சாதாரண தண்ணியில் குளிப்பாட்டினாலே போதும். ஏன்னா அடைக்கோழிக்கு நீங்கள் பேன் மருந்து போட்டு நீங்கள் அடையில் வச்சிங்கன்னா, சரிங்களா, அந்த முட்டை பூரா அவிஞ்சு பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெறும் தண்ணியில் குளிப்பாட்டி அந்த கோழியை வந்து வெளியில் விட்டுட்டீங்க, முடிஞ்சுங்களா? அதுக்கப்புறம் அந்த முட்டையிலையும் பார்த்தீங்கன்னா பேன் அப்படியே ஊர்ந்துட்டு இருக்கும், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இதை எப்படி நம்ம சரி பண்ணுறது? அப்படி.